யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஆமா, இப்படி சொல்ல சொல்ல கேட்காம பின்னாடியே வரீங்க.
நீ முன்னாடி போற, அதான் பின்னாடியே வரேன். வேணா ஒரு சேஞ்சுக்கு நீ பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட ரோஷமே வரலையா? நான் உங்களை திட்டிட்டே இருக்கேன், ஆனா நீங்க என்னடானா இப்படி நடந்துக்கிறீங்க.
அடியே, பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் புருஷன் ரோஷம் பார்க்க முடியுமா? ரோஷம் மட்டும் இல்ல, வெக்கம், மானம், சூடு சொரண எல்லாத்தையும் விட்டாச்சு.
அதானே, நீங்களாம் திருந்துற ஆளா? என்னமோ பண்ணி தொலைங்க, நான் போறேன்.
நானும் வாரேன். நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன்.
நான் ஒண்ணு கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே. அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல மண்டையில ஏதாவது அடிபட்டு மூளை கீது குழம்பிருச்சா? இல்ல எதுக்காக கேக்குறேன்னா, முன்னாடி நீங்க நடந்துக்கிட்டதுக்கும் இப்ப நடந்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எனக்கு என்னமோ பாக்குறதுக்கு இவன் மாதிரியே இல்ல.
அப்போ அனிஷ் மாதிரி தெரியறானான்னு பாரு.
அனிஷா அது யாரு?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரிய போறதில்ல, அது எதுக்கு சொல்லிக்கிட்டு விடு.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நீங்க என்ன கதைன்னு சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
நீ இப்படி கோமா கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சமா சரி, அப்ப சொல்றேன்.
நீங்க சொல்லவே வேண்டாம், கிளம்புங்க.
ஏய் ஈரடி சொல்றேன், கொஞ்சம் முகத்தை நார்மலா தான் வையேன். கோயிலுக்கு வந்தவங்களாம் நான் உங்ககிட்ட வம்பிழுக்கிறேன்னு நினைச்சு என்ன புரட்டி போட்டு அடிக்க போறாங்க.
அடிச்சா அடிக்கட்டும், எனக்கு என்ன வந்துச்சு, நல்லா வாங்குங்க.
ஏய் கொஞ்சம் மூஞ்ச நார்மலா வை, அப்பதான் எனக்கு கதை சொல்ல வரும்.
சரி சொல்லி தொலைங்க.
ஏய் இதெல்லாம் பத்தாது, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி நில்ல.
இப்போதைக்கு இது போதும், கதை சொல்லுங்க.
அதாவது மகா, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னா, நீ இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, போன ஜென்மத்திலையும் நீ தாண்டி என் பொண்டாட்டி.
மேல சொல்லுங்க.
எப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நான் போலீஸ் ஆகி, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பையன் கூட பிறந்திருக்கான், பேர் ஆதி. அதான் ஆதி சார். நம்ம மறுஜென்மம் எடுத்து பிறந்திருக்கோம்டி. என்னடி அப்படி பாக்குற? இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட ஷாக்கா இல்லையா?
ஷாக்காயி தான் நிக்கிறேன். ஏங்க, நான் வேணா கீழ்பாக்கத்துக்கு கால் பண்ணவா?
கீழ்பாக்கத்துக்கா? எதுக்குடி?
இல்ல, அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதான் மூளை குழம்பு இப்படி எல்லாம் திரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்ன கதை? இல்லனா வரும்போது அநேகன் மாவீரன்னு வரிசையா படம் பார்த்துட்டு வந்தீங்களா? இவரும் நானும் மறுஜென்மம் எடுத்தமா, மறுஜென்மமாவது மண்ணாங்கட்டியாவது.
ஈ புட்டி, என்ன நம்புடி.
ஏங்க கோயிலாச்சின்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்கோங்க ஓட விட்டு அடிப்பேன்.
என்னது அடிப்பியா? ஹே, நான் சொல்றதெல்லாம் உண்மைதாண்டி.
ஹலோ ஹலோ, நானும் கேடிவில அநேகன் படம் மாவீரன் படம்லாம் 2-3 வாட்டி பார்த்திருக்கேன். உன்னை சேர்ந்திடவே மீண்டும் பிறந்தேனம்மா, அந்த கதையை உல்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன புட்டி நம்ப மாட்டேங்கிற?
இதெல்லாம் நம்புறதுக்கு வேற ஆள் பாருங்க. எப்பவும் நான் தான் லூசுன்னு நான் நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா இப்பதான் தெரியுது, என்னை விட நீங்க தான் பெரிய லூசா இருக்கீங்க. முதல்ல உங்களை கொண்டு போய் சேஃபா கீழ்பாக்கத்துல சேர்க்கணும்.
இவகிட்ட இந்த கதையெல்லாம் சொன்னா நம்மள உண்மையாவே பைத்தியமாக்கி கீழ்பாக்கத்துல சேர்த்தாலும் சேர்த்துருவா.
என்ன ரெடினா சொல்லுங்க, இந்த கதையை நான் மொத்தமா கேக்குறேன்.
அம்மா தாயி, உன்னை கவர் பண்றதுக்கு நான் சும்மா அடிச்சு விட்டேன். போலாமா?
அதானே பார்த்தேன். மறுஜென்மமா மறுஜென்மம் போயா யோ. என் மனசை மாத்துறதுக்கு உனக்கு வேற கதை கிடைக்கலையோ?
ஏய், உன் மனசை மாத்துறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஆனா நான் செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை ஒண்ணு பாக்கி இருக்கு.
என்னது?
அதான்டி, படிப்பு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலை, அதுல மட்டும் சேர்ந்ததுக்கு அப்புறம் உன் பர்மிஷன் எவனுக்கு வேணும்? நான் உன்னை கல்யாணம் பண்ணி தூக்கிட்டு போயிருவேன்.
நீங்க தூக்கிட்டு போற வரைக்கும் எங்க அப்பா அம்மா சும்மா இருப்பாங்க பாரு.
இந்த முறுக்கு மீசையும் கிராப் மண்டையும் பர்மிஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்ல. ஏன்னா நீ என் பொண்டாட்டி.
என்னது என்னது முறுக்கு மீச கிராப் மண்டையா? ஹலோ, அவங்க என் அம்மா அப்பா.
அதுவே எனக்கு டவுட்டா தாண்டி இருக்கு. ஒருவேளை உன்னை எங்கேயாவது இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்களோ?
யுவன் வேண்டாம், என்ன ரொம்ப கடுப்பேத்துறீங்க.
இல்லடி புட்டி, நீ இவ்ளோ அழகா இருக்க, தங்க சிலை மாதிரி. ஆனா உங்க அம்மா அப்பா பாரு, எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு அது பின்னாடியே தெரிஞ்சு ஏதோ பணப்பேய் மாதிரியே இருக்காங்க.
இதுக்கு மேல உங்ககிட்ட நின்னு பேசுறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. நான் வரேன்.
ஏய் இருடி, ஐசு நில்லு.
ஆமா, லூசு மாதிரி தான் எதோ உளறீங்கன்னு பார்த்தா யார் அந்த ஐசு? ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணு தானே?
ஏய், ஃபர்ஸ்ட் இயரா? ஃபர்ஸ்ட் இயர்ல ஐஸுங்கிற பொண்ணு இருக்கா என்ன?
தெரியாத மாதிரி கேட்காதீங்க. நீங்க ஐஸ் ஐஸ்னு சொல்லும்போது எனக்கு அந்த பொண்ணு தான் ஞாபகத்துக்கு வரா. ஒருவேளை
ஏய் ஏய் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நான் சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக கூப்பிட்டேன்.
இருந்துச்சுன்னா வைங்க, அவ்வளவுதான், தொலைச்சிருவேன்.
மேடம், என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க, ஆனா பொசசிவ் மட்டும் பயங்கரமா வருது.
அதெல்லாம் அப்படிதான்.
சரி, இப்ப சேர்ந்தே போலாமா?
வந்து தொலைக்கிறேன், வாங்க.
நீ கோவப்பட்டால் நானும் கோவப்படுவேன், நீ பார்க்காவிட்டால் நானும் பார்க்க மாட்டேன்.
நீங்க என் கூட வரவே வேண்டாம், நான் தனியாவே போறேன்.
ஏய் ஏய் சரி, நான் பாட மாட்டேன், போலாம்.
எங்கும் உன் பிம்பம் மானம் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில் இல்லை. உயிரை வேரோடு கிள்ளி என்னை சிந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி. ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
எப்படா எப்படா அவளால சந்தோஷமா இருக்க முடியுது? காதலிக்கிறதுக்கு ஒருத்தன், கல்யாணம் பண்றதுக்கு இன்னொருத்தனா? டேய் விட்டு தொலைடா, அவ கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து இதையே புலம்பிட்டு இருக்கியே. இல்ல மச்சான், வலிக்குதுடா, நெஞ்செல்லாம் வலிக்குது. அவ என் தேவதை, ஆனா எவனையோ தேடி போயிட்டா.
என்னோட வலிக்கு ஒரே ஆறுதல் இதுதான், இந்த மதுதான்.
மச்சான், உன் ஆள் பேர் ரதி தானே? மதுன்னு மாத்தி சொல்ற.
டேய், அந்த மது இல்லடா, இந்த மது. அடிச்சா ஒரே போதையில கப்புன்னு படுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவன் நினைப்பே வராது. குடிச்சா ஒரு விஷயத்தை அப்படியே மறக்க முடியுமா? என் கயல் என்னை விட்டு போனதை என்னால தாங்கிக்கவே முடியல. அவன் நினைப்பு என் மனசுல அனலா எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்மளும் குடிச்சா இந்த வேதனையிலிருந்து வெளியே வரலாம் போல.
ஹலோ ப்ரோ, என்ன உங்களுக்கும் லவ் ஃபெயிலியரா?
உங்களுக்கு அது பரவாயில்ல ப்ரோ, லவ் தான் ஃபெயிலியர். ஆனா எனக்கு லைஃபே ஃபெயிலியர் ஆயிருச்சு. என் கயல்மா என்னை விட்டு போயிட்டா.
ஐயோ, யாரு ப்ரோ அவங்க?
எனக்கு எல்லாமே அவதான். அவ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நான் என் அம்மாவை தேடி கூட ஒரு நாள் கூட போனதில்லை. அந்த அளவுக்கு என்ன சந்தோஷமா பார்த்துப்பா. ஆனா இப்போ என்னை மொத்தமா விட்டுட்டு போயிட்டா. அவ என் கூட வாழ்ந்த காலம் கொஞ்ச நாளும் என் நினப்புல எப்பவுமே அவதான் இருப்பா. அட என்ன ப்ரோ, என் கதையை விட உங்க கதை ரொம்ப சோகமா இருக்கும் போல. சொல்லுங்க கேப்போம்.
ராட்டினம் தாண்டா தினம் சுத்துது ஜோரா, அது மேல கீழே மேல கீழே காட்டுது தோடா.
அட ப்ரோ, என்னாச்சு?
அட ஒய்ஃப் அவங்க இறந்துட்டாங்க.
மொத நாள் உச்சத்தில் இருந்த நாம் பொத்துன்னு விழுந்த.
இறந்து 3 நாள் கூட ஆகல. பச்சை குழந்தைய வச்சுட்டு நான் தனியா தவிச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு என் மனைவி ஞாபகமாக தான் இருக்கு. அவ இல்லாத உலகத்துல வாழ விருப்பமே இல்லை. வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, எனக்காக என் குழந்தை இருக்கானே. ஆனாலும் இந்த சோகத்தை என்னால மறக்க முடியல. அதான் இப்படி தனியா வந்து உட்காந்துருக்கேன். ப்ரோ வருத்தப்படாதீங்க ப்ரோ, எல்லாம் சரியாயிரும். ஓ, ஒன்று கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? எனக்கு கொஞ்சம் சரக்கு கிடைக்குமா? அட என்ன சகோதரா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு இல்லாததா? நானாவது லவ் தான் தொலைச்சிருக்கேன். ஆனா நீங்க உங்க லைஃபையே தொலைச்சிருக்கீங்க. இந்தாங்க ப்ரோ, எங்களுக்கு வேணா நாங்க வேற வாங்கிக்கிறோம். குடிச்சா எல்லாமே மறந்துடும்ல. அட ஆமா ப்ரோ, நானே அவ போனதுல இருந்து இதை குடிச்சு குடிச்சு தான் என் மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன். இன்னுமா உங்க மனசு தேரல? அவ எனக்கு கொடுத்துட்டு போன காயம் அப்படி ப்ரோ. அதனாலதான் இன்னமும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். என் கையில் எனக்கு என்னைக்குமே கஷ்டத்தை கொடுத்ததே இல்லை. எப்பவுமே என்ன ஹாப்பியா வச்சுப்பா. ஆனா அவ இந்த உலகத்தை விட்டு போனதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. ஐயோ ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க. இந்தாங்க பொடிங்க.
என்ன ப்ரோ வாங்கி வச்சுட்டு குடிக்காம பாத்துட்டே இருக்கீங்க?
இல்ல நான் டிரைவ் பண்ணணும். இப்ப குடிச்சா என்னால டிரைவ் பண்ண முடியாதுல, அதான். அதுவும் கரெக்ட் தான் ப்ரோ. அதனால நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குடிங்க. நான் ஏன் சோகத்தை போகலான்னு வந்தா உங்க கதையை கேட்டா அதை விட சோகமா இருக்கே. பாவம் நீங்க. சரி நான் வரேன். மச்சான் வாடா போலாம். அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
டேய், அதான் பறந்து போயிட்டால, விடுடா.
மொத நாள் உச்சத்தில் இருந்த நாம் பொத்துன்னு விழுந்த ஒரு மீனை போல மீனை போல தரையில நெளிஞ்ச. யாரோ கூடவே வருவான், யாரோ பாதியில் போவான், அது யாரு என்ன ஒன்னும் நம்ம கையில் இல்லை.
என்னை மன்னிச்சிரு கயல்மா, நான் குடிக்கிறது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்னோட தேடுதல் என்ன கொன்னுட்டே இருக்குடி. என்ன மன்னிச்சிருடி, எனக்கு வேற வழி தெரியல. உன்னை என்னால அப்படி அவ்வளோ சீக்கிரத்துல மறந்துட்டு இதுல இருந்து வெளியே வர முடியல. எனக்கு நீ தான் எல்லாமே. நிஜமா சொல்றேன்டி, பையன் மட்டும் இல்லைன்னா நீ போன இடத்துக்கு நானும் உன்னை தேடி வந்திருப்பேன். ஆனா இப்ப அதுக்கும் வழி இல்லாம போச்சு. நீ இல்லாத உலகத்துல வாழ்றது எனக்கு நரகமா இருக்குடி. வாழ்க்கையில சுகம் துக்கம்னு எல்லா நேரத்துலயும் என் கூட இருப்பேன்னு சொன்னேன். ஆனா இப்படி பாதியிலேயே விட்டு போவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. உன்னோட ஞாபகம் என்ன ரொம்ப வேதனைப்படுத்துது. குடிச்சாதான் அதை மறக்க முடியும்னா எனக்கு வேற வழி தெரியல.
இருந்தது ஒருத்தி, அவளை இருட்டுல நிறுத்தி சோரா பயணத்தை கிளப்பி தனியா எங்கே
கிருஷ்ணா.
கயல்மா,
போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, அவ என்ன என்ன.
டேய் நல்லா தூங்குறியா? ராத்திரி ஃபுல்லா அழுக வேண்டியது, அப்புறம் நல்லா பகல்ல படுத்து தூங்க வேண்டியது, இதுவே தான் வேலையா வச்சிருக்க. பரவாயில்ல, நல்லா தூங்கு. இதே மாதிரி ராத்திரி சமத்தா தூங்கலாம்ல. சரி, நீ நல்லா தூங்கிட்டு இரு. அத்தை இப்ப வந்துடுறேன். அட என்ன மச்சான் அழுதுட்டு நிக்கிறீங்க?
நான் அக்கா மாம்சு 3 பேரும் இங்கதான் நின்று பேசிட்டு இருந்தோம். திடீர்னு இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
கரெக்டு தான் மச்சான், நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா என்ன பண்ண முடியும், நம்ம இப்படி உடஞ்சு அழுதுட்டா அப்புறம் பங்கு நிலைமை என்ன ஆகும்?
அந்த மனுஷனும் பாவம் தாண்டி. அதனாலதான் அவர் முன்னாடி அழுகாம இருக்கிறேன். அந்த மனுஷன் துக்கம் தாங்க முடியாம குடிக்க போறாரு.
என்னது பங்கா? அவருக்கு அந்த பழக்கமே கிடையாதே.
பழக்கம் கிடையாதுதான், ஆனா குடிக்கட்டும், அப்பதான் கொஞ்சம் வருத்தத்துல இருந்து வெளியே வருவாரு.
மச்சான் உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? குடிக்கிறது தான் தீர்வுன்னா பொண்ணுங்க நாங்க எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், நாங்களும் குடிச்சிட்டுமா? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? போய் தடுக்காம இங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப பங்கு எங்க இருக்காரு?
டெரஸ்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தாரு. என்னால பார்க்கவே முடியல, அதான் இறங்கி வந்துட்டேன்.
நான் போய் அவர் குடிக்க விடாம தடுக்கிறேன்.
மாம்சு நம்ம சொல்றத கேக்குற நிலைமையில கூட இல்ல.
அது கரெக்டு தான், நான் போய் கூப்பிட்டா இப்ப வர மாட்டாரு. அதனால குழந்தை எழுப்ப போறேன்.
ஏய் எதுக்குடி, இப்பதான் அவன் அழுதுட்டு தூங்கிட்டு இருக்கான்.
இல்ல மச்சான், நம்ம சொன்னாலும் பங்கு கேட்க மாட்டாரு. அவனோட சத்தம் கேட்டதும் அவரே ஓடி வந்துருவார் பாருங்க. இருங்க இருங்க, இப்ப வந்துடுறேன்.
சூர்யா அழுகுறான். டேய் பெர்சி, என்னாச்சு இப்படி அழுதுட்டு இருக்கான்? இவனை தனியா விட்டுட்டு பெர்சி எங்க போனான்? Percy, Percy, sister, sister guest ஹவுஸ்க்கு போயிருப்பாங்களோ? இவன் பசியில தான் அழுகுறான்னு நினைக்கிறேன். டேய் தங்கம் அழாத, டேய் அழாதடா, அப்பா வந்துட்டேன், அழாத. பெர்சி, பெர்சி, குழந்தைய தனியா விட்டுட்டு இவங்க எங்க போனாங்க? ஏய் தங்கம், டேய் சூர்யா அழாத, இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாருங்க. அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது செல்லம். என் தங்கம் இல்ல, என் பையன் சிங்க மாதிரி. ஆம்பளை பசங்க அழக்கூடாது. எங்க அழுகை நிறுத்துங்க பார்க்கலாம். ஓ என் செல்லம்ல, உனக்கு ரொம்ப பசிக்குதா? இரு ஆன்ட்டி கூப்பிடுறேன். உன் அத்தை உன்னை விட்டு எங்க போனா? சரி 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 சரி, அழக்கூடாது. என் தங்கம்ல, என் செல்லம்ல, அழாதீங்கடா.
வா வா என் உயிரே, மீண்டும் ஒரு ஜனனம் கொடு.
ஏய் என்னடி பண்ணிட்டு வந்த? அழுகுறாண்டி.
மச்சான் ஒண்ணும் இல்ல, தூக்கத்துல இருந்து லேசா எழுப்பி போயிட்டான் அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல அழுகி நிறுத்திடுவான் பாருங்க. எப்படியும் பங்கு அங்க போயிருக்காருல, பங்கு பாத்து பாரு.
ஏய் பாவண்டி, அவன் அழுகுறான் பாரு.
மச்சான் அதெல்லாம் கொஞ்ச நேரத்துல சமாதானம் ஆயிருவான், நீங்க வேணா பாத்துட்டே இருங்க.
பெர்சி, எனக்காக ஒண்ணு செய்வியா? அக்கா தானே நம்ம ரெண்டு பேரையும் வளர்த்தா. அதே மாதிரி நம்ம ஏன் அந்த குழந்தைய வளர்க்க கூடாது? நமக்குன்னு குழந்தைலாம் எதுவும் வேணாம், நம்ம அவனை பாத்துக்கலாம். நம்ம குழந்தையாவே நம்ம.
சாரி மச்சான், என்னால அது மட்டும் முடியாது. நான் சுயநலமா யோசிக்கிறேன்னு நினைக்காதீங்க. கிருஷ்ணாவை பாருங்களேன், பாவம் கையில நீ இல்லாத உலகத்துல வாழவே கூடாதுன்னு யோசிக்கிறனாலதான் இப்படி குடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. அவர் மனசளவுல ரொம்ப உடைஞ்சு போயிருக்காரு. இப்போதைக்கு அவரோட ஆறுதல் மொத்தமும் அந்த குழந்தை தான். நம்ம அதை நம்ம குழந்தைய எடுத்துக்கிட்டா அவரு நமக்கு என்ன வந்துச்சுன்னு இஷ்டத்துக்கு இருக்க ஆரம்பிச்சிருவாரு. எனக்கு தெரிஞ்ச அண்ணனுக்கு இனிமே சூர்யா தான் எல்லாம். இப்ப கூட பாருங்க, அழுகி நிறுத்திட்டான். நம்ம இதே வீட்டுல தானே இருக்க போறோம். நம்ம மூணு பேரும் சேர்ந்து குழந்தைய பாத்துக்கலாம். குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்மளும் செய்யலாம். ஆனா இந்த குழந்தை கிருஷ்ணா அண்ணா கிட்ட வளரதா சரின்னு படுது.
அதுவும் சரிதான். வாழ்க்கையில வாழ்றதுக்கு ஒரு பிடிப்பே இல்லைன்னா வாழ தோணாது. ஆனா இதுக்கப்புறம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை அவர்கிட்ட வளரும் போது எப்படியும் அவருக்கு சாகணுங்கிற எண்ணம்லாம் வரவே வராது.
கரெக்ட், அதுக்காக தான் சொல்றேன். இதை பத்திலாம் டீப்பா யோசிக்காதீங்க. நீங்க முதல்ல அழுகி நிறுத்துங்க. நம்ம அழுதுட்டே இருந்தா அவரும் கஷ்டப்படுவாரு. போக போக வீட்டோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும். அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்க.
இல்லடி, என்னால அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு மனசு ரொம்ப பாரமா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்.
இங்க பாருங்க மச்சான், சில சமயம் நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். ஆனா அதுக்காக நம்ம மனசு தளர விட்டுறக்கூடாது. நீங்க அழுதுட்டே இருக்கிறதுனால எதுவும் மாற போறதில்ல. வருத்தம் எனக்கும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி அழுதுட்டே இருக்கிறதுனால போனவங்க திரும்பி வருவாங்களா சொல்லுங்க?
இல்ல பெருசி, எனக்கு எதுவுமே கொடுத்து வைக்க மாட்டேங்குது பாரு. ஏற்கனவே என் அம்மா அப்பாவை தொலைச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு அம்மாவா இருந்த என் அக்காவையும் நான் தொலைச்சிட்டேன்.
அதான் உங்களுக்கு நான் இருக்கேன்ல மச்சான். அம்மாவா அப்பாவா எல்லாவும் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? நீங்க அழுகையை நிறுத்துங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. நம்ம நம்புவோம், நம்ம எதை நம்புறோமோ அதுதான் நடக்கும்.
இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு இழப்ப கூட என்னால தாங்கிக்க முடியாது. அட, அழுகை நிறுத்திட்டான். தங்கம், அப்படியே தூங்குங்க பார்க்கலாம். உன்னை பார்க்கும்போது என் கையில என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே உங்க அம்மா மாதிரி தான் இருக்க.
டே அஜய், அதித்தி அங்க வந்துட்டா பாரு.
அதித்தி குட்டி, உங்க அப்பா அம்மா இன்னும் வரல? அம்மா இப்ப வந்துருவாங்க மிஸ். நீங்க வீட்டுக்கு போங்க, நான் போய்க்கிறேன். இல்லடா, பரவாயில்ல இருக்கட்டும். மிஸ், எனக்கு ஒரு டவுட். என்னது? அம்மா அப்பா வரலைனா வாட்ச்மேன் தாத்தா கிட்ட உட்கார வச்சுட்டு மிஸ் கிளம்பிடுவாங்க. ஓ அப்படியா? ஆனா நீங்க சின்ன குழந்தைல, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணும்ல, அதுக்காக தான் நான் வெயிட் பண்றேன். ஓ thank you miss. ஆனா எங்களை வாட்ச்மேன் தாத்தா கிட்ட விட்டுட்டு நீங்க போனா போதும், அம்மா வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இல்ல இல்ல, நான் உங்க அம்மா அப்பா வர வரைக்கும் கூடவே இருக்கேன்.
ஏய் அதித்தி குட்டி, ஹோய் இங்க வாங்க. டேய் மச்சான், அந்த மிஸ் செமையா இருக்குல்ல? ஏய் அரைஞ்சிருவேன். ஏன்டா பாக்குறதுக்கு மெழுகு பொம்மை மாதிரி அழகா தானே இருக்கு. அழகா தான் இருக்காங்க, ஆனா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. ஏய் என்னடா பார்த்து 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் பாத்திக்கிச்சா? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும்ல, அதான் அப்படி சொன்னேன். ஓ ஓ அப்படி.
ஹாய் கார்த்தி அங்கிள், இருங்க வரேன். அதித்தி, தெரியாதவங்க கூட எல்லாம் போக கூடாது. எனக்கு அஜய் அங்கிளையும் கார்த்தி அங்கிளையும் முன்னாடி தெரியும் மிஸ், அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ, அந்த அளவுக்கு போயாச்சா? Hi uncle. ஆமா, நீங்க இந்த முகமூடி கழட்டவே மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் ஒண்ணு ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க, இல்லைன்னா குல்லா போட்டுக்கிறீங்க. உங்க முகத்தை நான் எப்படி தான் பார்க்கறது?
அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப வெயில் அடிக்குதுல, அதான் அங்கிள் கருத்துருவானாம், அதனால ஹெல்மெட்டை கழட்டாம இருக்கான்.
ஐயே, அப்படிலாம் இல்ல அங்கிள், சன்னு உடம்புக்கு நல்லதுதான், கழட்டுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன யூனிஃபார்ம் போடாம ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு சாட்டர்டேவா, அதான் கலர் Dress. ஆமா, நீங்க எங்க ஸ்கூல்ல என்ன பண்றீங்க? ஸ்கூல் படிக்க வந்திருக்கீங்களா? அங்கிள், உங்களை மாதிரி பெரிய பசங்களுக்கு ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆமாமா, உங்க அங்கிள் LKG அட்மிஷனுக்கு தான் வந்திருக்கான்.
நானே தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அங்கிள் LKG படிக்க போறாங்களா?
அதித்தி, அங்கிள் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, நீ இன்னும் வீட்டுக்கு கிளம்பல?
போகணும் அங்கிள், ஆனா இன்னும் அம்மா வரலையே. ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
சும்மாதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு. அன்னைக்கு நீ பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதான் வந்தேன்.
ஆனா அன்னைக்கு நம்ம வேற ஊர்ல பாத்துக்கிட்டோம், இங்கேயும் வந்திருக்கீங்க.
மச்சான் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வை, நீ சீக்கிரம் மாட்டிப்ப.
சொல்லுங்க அங்கிள், அவ்வளவு தூரம் இருந்து என்ன பார்க்க வந்தீங்களா? நான் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் உங்களை சொல்ல போறேன். உங்களை எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் காமிக்க போறேன். எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க.
மச்சான் சோலி முடிஞ்சது. குட்டி, அப்படிலாம் அப்பா அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் மீட் பண்ண விடாம பண்ணிருவாங்க.
நீங்க ரொம்ப நல்ல அங்கிள்.
அப்பாவோ அம்மாவோ அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
இல்லடா தங்கம், ஆனா உன் அப்பா அம்மாவுக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே, அதனால அவங்க உன்னையும் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதான் சொல்றேன், அம்மா கிட்ட போய் அப்படி சொல்லிடாத.
ஓ அப்படியா, சரி அங்கிள்.
டேய் மச்சான், அந்த மிஸ் இங்க தாண்டா வருது. ஒருவேளை ஸ்டூடெண்ட்டை நம்ம சந்திச்சு பேசுறது அதுக்கு பிடிக்கலையோ என்னமோ. டேய் இப்பதானே சொன்னேன், கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. சரி சரி, அந்த மேடம் இங்கதான் வராங்க, அதுவும் ரோஸோட.